கைஸ், TVKயோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்குது. ஸோ TVK பார்த்தீங்கன்னா அவங்களோட இஷ்யூஸ் எல்லாம் பயங்கரமாக கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு வெறித்தனமான கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்துக்கிறாங்க எல்லாருமே. ஸோ தளபதி விஜயை பொறுத்தளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ண கிடையாது. அந்த கரூர் பரப்புரைக்கு போயிருக்கும்போது ஸோ மக்கள் ஜனத்தொகை வந்து அதிகமாக இருக்கிறனால தான் அந்த 41 உயிரிழப்பு அப்படின்னு நடந்துச்சு அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராரு. இப்போ மக்களுக்காக அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மாதம் ஒரு 30,000 ரூபா வர மாதிரி அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இன்னும் வந்து நிறைய ட்ரஸ்ட் இந்த மாதிரி பிளான்லாம் பண்ணியிருக்காராமா அந்த 41 குடும்பத்துங்களுக்காக. ஸோ அந்த ட்ரஸ்ட் மூலியமாக இவங்களுக்கு பணம் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 41 குடும்பத்துக்கான படிப்பு செலவுலேருந்து அத்தனை செலவையும் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டில் பொண்ணுங்க இருந்தால் அவங்களுக்கு கல்யாணமும் நானே பண்ணி வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸை வந்து கையில் எடுத்திருக்காரு. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ இந்த விஷயமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிஸ்க்கு ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேட்டடாகவும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அந்த 41 குடும்பத்தை பொறுத்தளவுக்கு தளபதி விஜய் மேலே எந்த ஒரு குறையுமே சொல்ல கிடையாது. ஸோ ஃபுல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிஸ்க்கு தளபதி விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரு அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த JanaNayagan படத்தோட ரிலீஸ்க்காக ஒரு பக்கம் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய அரசியல் குறுக்கீடுகள் இதெல்லாம் வந்திருந்தாலும் JanaNayagan படமாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம தளபதி அவர்கள் அரசியலுக்குள்ள வர விஷயமா இருக்கட்டும், யாருமே வந்து தளபதி விஜயை தொடக்கூட முடியாது அப்படின்றது உண்மையான விஷயம். ஏன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு ஹெல்ப் வந்து எல்லாத்துக்குமே பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமாவை பற்றி இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.